அன்பு என் அளவில்லாத மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று.
ஏங்க எனக்கு மனுஷன் எனக்கு கஷ்டமாவே இருக்குது.
என்னடா கஷ்டம்?
எனக்கு ஒரு 20,000 எனக்கு கொடுத்தே ஆகணும்.
ஐயோ வேண்டாம் பிரச்சனை எதுக்குடா?
எனக்கு அது இல்லைன்னா தூக்கம் வராது. சும்மா வெறியாச்சு நின்று வச்சுக்கோ, கல்யாணமே நடக்காது.
டேய், உங்க பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு.
தாலி தூக்கி முடுவேன் நான்.
ஐயோ டேய், என்னடா?
மோசமான திருட்டு பையன். ஏன்னு கேட்குறியா?
ஆ
நீங்கள் போய் பூவரசனா இந்த ஊரில் கேட்டுப்பார், யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா தெரியாது.
இதுவே தாலி அறுத்த பையனுக்கு கேட்டுப்பாரு, அந்த லாஸ்ட் வீடு அவன் வீடு தான்பான்னு சொல்லுவாங்க. தாலி அறுத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட்.
தாலியத்த பையன் என்ன ஒரு குவார்டர் காணும்.
நான் 99 தாலி அறுத்துக்கிறேன் இது வரைக்கும். இது அர்த்தம் 100 தாலி வெற்றியா கொண்டாடுவேன் நான்.
டேய், என்னுடைய மகள் ராவ. டேய், வாய மூடுறா சும்மா.
சரி விடுமா விடுமா. சரி சரி ஐயா.
டேய், அவனே 55 தேசத்திற்கு சென்று லிகிதம் அனுப்புமாறு கட்டளையிட்டேன்.
ஆமாங்க, எல்லாருக்கும் நந்தங்குதுங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கிறேன்.
அனைத்து மன்னருக்கும் சமபந்தி போஜனம், யாதொரு குறை முடியாது, அளவில்லாத மகிழ்ச்சி.
அவங்க எல்லாம் வந்தது வந்தபடியே இருக்கிறாங்க, யாரும் குறையும் கிடையாது. ஆமாங்க, வா வா போலாம்.
புறப்பட போலாம்.
அப்பா இறைவனே நில்லு, இன்னலை சொல்லு, உண்மையை சொல்ல தயக்கமா?
இறைவனே என்னை சொல்லு, உண்மையை சொல்ல தயக்கமா?
இறைவனே நில்லு, இன்னலை சொல்லு, உண்மையை சொல்ல தயக்கமா? நடந்ததை நினைத்து வருந்திடும் காலம் உண்மையை மறைத்தால் நியாயமா? நடந்ததை நினைத்து வருந்திடும் காலம் உண்மையை மறைத்தால் நியாயமா?
ஓ,
அம்மா அம்மா, கிளி ஒன்று வளர்த்து சிறகினை ஓடித்தால் அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா.
கிளி ஒன்று வளர்த்து சிறகினை உடைத்தான், அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா.
கிளி ஒன்று வளர்த்து சிறகினை ஓடித்தால் அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா. பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் எல்லாம் பிரிந்ததம்மா.
ஆ ஓ
அம்மா, அன்னையை பிரிந்து தந்தையை மறந்து தனிமையில் நானும் வாழுகிறேன்.
அன்னையை பிரிந்து தந்தையை மறந்து தனிமையில் நானே ஆடுகிறேன்.
அம்மா ஆண்டவா, என் அன்னையை பிரிந்து தந்தையை மறந்து தனிமையில் நானும் வாழுகிறேன். பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா. ஆ அப்பா அப்பா ஆண்டவா, என்னை 10 மாதம் சூதி பெற்றெடுத்த தாயே, ஒரு மனிதனாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற ஆசையால், பதவியின் ஆசையினாலும் தாசியின் மோகத்தாலும் பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் எட்டி எட்டி உதைத்து இந்த பாவியின் நிலைமையை பாருங்கள் ஐயா, இந்த பாவியின் நிலைமையை பாருங்கள் ஐயா. அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பாலூட்டி சீராட்டி ஈ கடித்து விடுமோ எறும்பு கடித்து விடுமோ என்று என்னை பார்த்து பார்த்து வளர்த்த தாயே, பள்ளிக்கு முன்ன மின் அனுப்பி பின்னின்று அழகு பார்த்து என் தாயை எட்டி எட்டி உதைத்தேனே இந்த பாவி. என் தாய் கொடுத்த சாபம் எனக்கு பழித்து விட்டது. பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் என்னை எட்டி எட்டி உதைத்தாயடா பாவி. உன் கை கால்கள் குறைய வேண்டும். உலகத்திலே 4448 வியாதியிலே தலை சிறந்த வியாதி உனக்கு குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று என் தாய் எனக்கு சாபம் கொடுத்தார்களே, அந்த சாபம் பலித்து விட்டது ஐயா. என் தாய் கொடுத்த சாபம் பலித்து விட்டது. அம்மா அம்மா அம்மா
10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தால்.
அம்மா, ஆமா, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடித்தொழ மறப்பவர் மனிதர் இல்லை, மனிதர்
மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
இல்லை இல்லை இல்லை. பெற்றெடுத்த தாய் தந்தையை மறப்பவன் மனிதனே இல்லை, மனிதனே இல்லை. உலகத்திலே விலை மதிப்பில்லாதது இரண்டு பொருள் என்று சொல்வார்கள். ஒன்று தாய் பாசம், ஒன்று தாய் கொடுக்கும் பால் என்று சொல்வார்களே. என்னை பெற்ற தாயை எட்டி எட்டி உதை தேடி இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை வந்து தாத்திர வேண்டும். இதை நான் அனுபவித்து தாத்திர வேண்டும். ஆண்டவா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த சித்திரவதை அனுபவிக்க போகிறேன்? பசியின் வேதனை தாங்க முடியவில்லை. ஐயா, எவா, ஐயோ ஏவா, ஐயோ.
பெரிய போராட்டம் நம்ம மேல எல்லாத்தையும் தலை மேல வச்சுட்டாங்க. எம்மா சொன்னா நான் நடந்து நடக்குது. ஐயா ஐயா ஐயா, சே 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 சே.
என்னடா எப்பா திடீர்னு எலி சத்த நாத்த அடிக்குது? எந்த கம்யூனிட்டியோ குளிக்காத வந்துக்கிறான்டாப்பா.
எலி சத்தனா பிச்சைக்கார பையன் உன் மேல நான் தெரியுதுன்னா என் மேல நான் தெரியுதா?
யாரா பிச்சைக்கார பையன்?
நீதான்டா.
நான் பிச்சைக்கார பையன். அவர் வாங்கி விட்ட ட்ரெயினுக்கு வசூல் வாங்கிமா வந்துக்கிறாரு.
என்ன பண்ணிக்கிற உட்காந்துண்ணா?
ஏய், யாராடு பேசுகிறா?
என்ன என்ன யா
போடாட்டா ஐயா, யார் தெரியுமா? பிச்சைக்கார சங்க கூட்ட தலைவர் ஐயா.
ஓஹோ,
யாரு என்னன்னு தெரியாத போடா வாடான்னு பேசுகிறா.
சரிதான்.
எழுத்து கொடுத்தன்னு வச்சுக்க சம்டியால வீர மாரிவியும்.
சரி சரி, என்ன பண்ணிக்கிற உட்காந்துண்ணா?
ஏப்பா பசிக்குதுடா சாமி, சா பசிக்குதுடா.
என்ன பாய் பசிக்குதா? ஏய், எங்கள் நாட்டில் கல்யாணம் நடக்குதுடா.
உன் நாட்டுல கல்யாணமா?
கல்யாணம் நடக்குது.
ஆ,
எங்கள் ஐயா இருக்கிறாரு, அவங்க பொண்ணு கல்யாணம் இன்னைக்கு.
கல்யாணமா?
ஆ, அதனால சாப்பாடு போடுறாங்க.
சாப்பாடு போடுங்களா?
போடுறாரா?
சாம்பார் ரசம் ஊற்ற மாட்டீங்களே?
கல்யாணத்தில் சாம்பார் ரசம் தான் ஊற்றுவாங்க.
சாம்பார் ரசம் சாப்பிட்டா உடம்பு ஏத்துக்கலப்பா, உடம்புக்கு ஒத்துக்க மாட்டுது.
ஆ ஆ
கோழிக்கறி அதிகமாக விற்குது 260 ரூபாயா.
ஆ
அதனால கோழிக்கறி எடுத்தா அந்த உடம்பு சூடாயிடும்.
ஆ,
ஆட்டுக்கறி கம்மியாக தான் விற்குது 800 ரூபாய்.
ஆட்டுக்கறி தானே உனக்கு பீஸ் பீஸாக போடுறேன்டா.
ஆ, உன் முன்னால் வந்து யார் சொல்றது?
என் பின்னால் வாடா. ஏய், அடா நான் முன்ன போகிறேன், பின்னால் வாடா. வா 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 வா, டக்கு டக்குன்னு வாடா போகலாம்.
இது என்ன ராஜா, வாடா போடான்னு சொல்லாதே, எனக்கு வந்த நோய் உனக்கு வந்துடும். என் சங்கத்தில் உறுப்பினராக வந்து சேர்த்துருவேன்.
ஒன்றும் வேணாடாப்பா.
ஏம்மா சாப்பாடு போடுறீங்களா?
ஆ போகிறேன்.
எங்க போனேப்பா?
ஆ, நான் முன்ன போகிறேன், பின்னால் வா.
பின்னாலே வரவா? ரைட் ராஜா, உன் பொண்ணை குத்திலாம் நல்லா இருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சா?
சுயவரத்தில் ஈடுபாடு அனைத்து நாட்டு இளவரசர் வந்து விட்டார்கள். இந்த சுயவரத்தில் சந்திக்க வேண்டும் இல்லையா?
ஆமாங்க, சீக்கிரமா
நம்முடைய மகள் சிவனானவல்லி அனைவருக்கும் சமபந்தி போஜனம்.
அன்னதான விழா நல்லபடியாக சிறப்பாக முடியுதுங்க.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா?
யாருக்கு இல்ல?
ஐரண்டு மாறு ராஜா, என்ன மாதிரியே தெரியாதா? அம்மா வரியா பிச்சை எடுக்கலாம் வரியா? டே தர்ம பிரபு, மகாபிரபு, சாப்பாடு இங்க போடுறாங்களா?
என்னடா இங்கேயே உட்காரு. போடுறது கோயம்பு தாளிச்சுங்கிறாங்க.
சீக்கிரம் போட சொல்லுப்பா. நான் 4 ஊரு சீக்கிரம் போனேன். சீக்கிரம் வா ராஜா,
சரி சரி சரி.
டேய்,
ஐயா
ஏகப்பட்ட வேலை இருக்குது.
அனைத்து நாட்டு இளவரசரும் கலந்து கொண்டார்களா?
வந்துட்டாங்க.
அப்படி என்றால் இதை பார்க்க வேண்டியவள் யார்?
ஆ மகள்
சிவனானவல்லி. அழைத்து வா.
அப்பா,
மகளே,
அனைத்து இலவசம் வந்து விட்டார்களா?
சைலன்.
சுயமரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்ன நாளைக்கு நாள் இப்படி ஊறுது?
அப்படியா?
மாலை சுழற்றி வீசுவதுதான் உன்னுடைய கடமை.
ஐயோ,
ஆகட்டும்.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி கலைமகளோ மலைமகளும் கொழுவிருக்கும் போராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
சிவராத்திரி.
என்னடா சோறு போடுங்கன்னா பாட்டு போட்டு விட்டீங்க? ஐயா
வேட்டை சுயவரத்திலே சிவமாலை கொண்டு வீசி எறிந்திருக்கிறார்.
ஆமாங்க,
என் நாட்டு இளவரசர் மீது விழுந்திருக்கிற சுற்றிப்பார்.
இதோ பாக்குறேங்க.
சோறு போடுறான்னா பாட்டு போடுறானுங்க, மாலை போடுறானுங்க.
என்ன உன் மேலே இருந்துச்சா?
டேய்
நைனா நைனா உன் மேலே மாலை இருந்துச்சா? மாலை இல்லையா? ஏ பிரசாந்த உன் மேலே இருந்துச்சா? உன் மேலே இல்லையா? நைனா உன் மேலே இருந்துச்சா? ஆ யார் மேலே இருந்துச்சுங்க மாலை? யார் மேலே இருந்துச்சு? யார் மேலே? ஐயா என் கண்ணுக்கு அகப்படல ஐயா.
ஏண்டா மாலை யாருக்கு உன் கண்களுக்காக படவில்லை?
ஏங்க ஆமா தெரியல ஐயா.
மாலை சுழட்டி வீசியவள் யார்?
உங்க மகள்.
அப்படி என்றால் எந்த திசை நோக்கி வீசியிருப்பாள்?
ஆ இதோ
என்னுடைய மகள் அழைத்தவா?
அம்மா
டேய்,
ஏ பூவே, ஆமா மாமா பாத்துட்டியா?
அம்மா ஐயோ பார்க்கலையம்மா, நானே அதான் தேடிங்கிறேன்.
எங்கடா இருக்காரு? மாலை யாரு கழுத்துல வந்துட்டு பாத்தியா?
ஏ பார்க்கலம்மா.
எந்த நாட்டு இளவரசரை பாத்தியா?
ஐயோ ஐயோ ஏம்மா எனக்கு தெரியல.
நிஜமா பாக்கலையா? அப்பா நீங்க பாத்தீங்களா?
மகளே, எங்கள் ஆறு கண்களுக்கும் தெரியவில்லை.
அப்படியா?
ஆக இப்பொழுதே நீ சுற்றிப்பார் எந்த திசையில்.
ஆ பார்க்கலாம்மா.
அம்மா நீங்களாவது பாத்தீங்களா?
நானும் பார்க்கவில்லை அம்மா.
மருமகனை பாக்கல?
இல்லையே.
ஐயோ, என் கணவர் எப்படி இருக்கிறாரோ, ஏதா இருக்கிறாரோ, என்ன அழகுல இருக்கிறாரோ, எந்த நாட்டு இளவரசரோ தெரியலையே.
வா வா வா, இந்த வா வா. அந்த பக்கம் யார் மேலே இருந்துச்சு? ஐயோ இந்த பக்கம் யார் மேலே?
எந்த பக்கமா இருக்கிறாரோ பாரு பாரு.
இந்த பக்கம் யார் மேலே இருந்துதா?
யார்?
சொல்லுங்கப்பா.
ஏமா என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களா?
பா ஆப்பர் ஆப்பர் கடிக்குது, ஆப்பர் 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 கடிக்குதுமா. ஆப்பர் ஆப்பரு ஆப்பரு.
எங்க? என்னத்துக்கு?
இதை மாலை யார் மேலே வந்ததுன்னு பார்க்குறேன்.
எங்க இருக்குதுற பாரு. ஐயோ அம்மா!
யாருடா?